Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே ரெண்டு நாளையும் எடுத்த வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிருந்தீங்க பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
தேவையான தக்காளி வெங்காயம்லாம் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இறால் வந்து இப்படி தான் க்ளீன் பண்ணுவேன். நீங்களும் இப்படி தான் க்ளீன் பண்ணுவீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம தலையை கிள்ளி எடுத்தது அந்த இடத்துல ஒரு பச்சை கலரில் தெரியும். அதை பிடிச்சி இழுத்தோம்னா ஒரு நீளமாக வரும். அதை எடுத்துகிட்டு நம்ம வந்து அப்புறம் வாழையை எடுத்தோம்னா இறால் க்ளீன் ஆயிரும். இப்படி தான் நான் க்ளீன் பண்ணுவேன். இதே மாதிரி தான் நீங்களும் க்ளீன் பண்ணணும். அந்த வந்து அந்த இது மாதிரி இருக்கும்ல குடல் மாதிரி, அதை எடுத்துகிட்டு தான் நம்ம இறாலை யூஸ் பண்ணணும். அப்படி உங்களுக்கு அந்த மெத்தடில் எடுக்க வரலைன்னா இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் நம்ம தலையை கிள்ளிட்டு இப்படி எடுத்து பாருங்கள். அப்படி வரலைன்னு சொன்னால் நம்ம இறாலோடைய தோலை எடுத்துக்கிட்டு லேசாக பின்னாடி இப்படின்னு கையால் நீவுனோம்னா ஒரு கோடு உழுகும். அந்த கோடுக்குள்ளே இப்படின்னு கையை வச்சு இழுத்தோம்னா அந்த அப்படியே அந்த குடல் வந்துடும். பாருங்கள், இப்படி தான். இப்போ நான் வந்து காலிஃப்ளவர் ஒன்று எடுத்துருக்கிறேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் அலசி சுடுதண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அதில் தூக்கி போட்டுக்கலாம் ஒரு அரை மணி நேரத்துக்கு. இப்போ நம்ம காலிஃப்ளவர் இறால் போட்டு வைக்கிற கூட்டுக்கு தாளித்து எடுத்துக்கலாம். பட்டை கிராம்பு, ஏலம், தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சுக்குங்க. நல்லா தாளித்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து மஞ்சத்தூள் மிளகாத்தூளும் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட மறந்துட்டேன். அதனால் நான் வந்து காலிஃப்ளவர் போட்டதுக்கப்புறம் தான் போட்டேன். ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம இறாலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குங்க. இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் பேஸ்ட் மட்டும் அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் என்னோடய பசங்களுக்கு காலிஃப்ளவர் பிடிக்காது, அதனால் ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை சேர்த்துங்க. ஏதாவது ஒரு காய் மட்டும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம இறக்கிடலாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி. இது ஃப்ரைடே எடுத்த வீடியோ. ஃப்ரைடே வந்து என் பையனுக்கு லீவு, பொண்ணுக்கு எக்ஸாம் நடந்துச்சு. அதனால் அவன் வீட்டில் இருந்தால். நான் ராம்நாடு போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஜும்மா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு சீக்கிரமாக வந்துட்டோம். ஆனாலும் வந்து சமைக்க லஞ்ச் பண்ணணும்ல, நேரம் ஆயிடுச்சு. ஏதாவது ஹெல்ப் பண்ணுறான்னு சொன்னதுக்கு சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தான். அதனால் பச்சை பட்டாணி உரித்து தந்தால் நான் வந்து ஸ்வீட் தரேன்னு சொன்னோன்னு பண்ணி தந்தான். அதான் இப்போ ஸ்வீட் கொடுக்கவும் ஜாலியாக இருக்காங்க. நான் வந்து இப்போ வெஜ்ஜு பிரியாணி தான் பண்ண போகிறேன். வெஜ்ஜு பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். பட்டை கிராம்பு, ஏலம், முந்திரி, கிஸ்மிஸ் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டேன். அப்புறம் வந்து பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸு எல்லாத்தையும் போட்டு அதையும் கொஞ்சம் வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் கோஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிருவேன்.
எல்லாம் வெந்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்குங்க. பச்சை பட்டாணி வந்து நான் ஊற வைக்காமல் இருந்தனால லேட் ஆகிட்டனால நான் விசிலில் போட்டு ஒரு 3 விசில் அடித்து எடுத்துட்டேன். அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நெய் சேர்த்துக்குங்க. நான் வந்து தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட்டி எடுத்தேன். நைட்டே சீவி வச்சுருந்தேன். ஆனால் ஆட்ட நேரம் இல்லைனாடி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தான் நான் செஞ்சேன். இது வந்து நம்ம வீட்டிலேயே ஹோம்மேட்டாக ரெடி பண்ண பிரியாணி பொடி, அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம மல்லித்தழையெல்லாம் சேர்த்துக்கலாம். புதினா மல்லியும் தூவிட்டு அதோடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மூடி வச்சிடலாம். நான் விசில் ஃபஸ்ட்டு போடலை. தண்ணி சூடானதுக்கப்புறமா அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் விசில் போட்டுக்கலாம்னு வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் கிரேவி வைக்க போகிறேன். அதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். தண்ணி நல்லா சூடு ஏறிச்சு. இப்போ நம்ம தண்ணியை வடிச்சுக்கிட்டு ரைஸை சேர்த்துக்கலாம். நான் பக்கத்துலேயே சிக்கனுக்கு தேவையான தாளிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டு நான் இன்றைக்கி வந்து இந்த இது பண்ணுறேன். இதுக்கு வந்து நான் கறி மசாலா தூள் சேர்க்கலை. அவ்வளோதான். தாளிச்சாச்சு, க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து சிக்கனை வந்து பசங்களுக்கு பொரித்து வச்சிடலாம். ஃப்ரைடேனால வீட்டில் ரொம்ப ஸ்பெஷலாக தானே இருக்கும். அதுவும் பசங்களுக்கு லீவுனா கூட கொஞ்சம் சொல்லவா வேணும். ஃப்ரைடே இன்றைக்கி யாரெல்லாம் இந்த மாதிரி லன்ச் பண்ணியிருந்தீங்க மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. 2 விசில் தான் அடித்து எடுத்தேன். அதுலேயே பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நான் வந்து கொஞ்சம் அரிசி அதிகமான குவான்டிட்டியில் போட்டுட்டேன். பிடிச்சிருச்சு கீழே கையோடையே அந்த. ஏன்னா நான் வந்து சமைச்சு முடிக்கும்போது கரெக்டாக மணி வந்து 3 மணி ஆயிடுச்சு. சரி, நான் காலையிலேயே அரிசி ஊற வச்சுட்டு போயிருந்தேன், நைட்டு ஏதாவது தோசை சுடலாம்னு. அதனால் வேலை முடிஞ்சதோட வேலையை பார்த்துக்கிட்டு அப்படியே பக்கத்துலேயே அரைச்சி முடிச்சிட்டேன். கையோட கப்பையும் கழுவி வச்சிடலாம்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சிட்டேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.